ஸோ காய்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம கடம்பூருக்கு தான் வந்திருக்கோம். ஆனால் சீரியஸ்லி வந்து பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை, ஃபுல்லாக என்ஜாய்மெண்ட்டில் போயிட்டுருக்கோம். கூட யாரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாப்பிள்ளை தான் வந்திருக்கான். உண்மையாலுமே செமையாக இருக்குது ஸ்குவாடு. ஏன்னா வந்து இப்போ ஈவினிங் டைம் சரியாக பார்த்தீங்கன்னா 4 o'clock தான் ஆச்சு. ரோட்டில் யாருமே இல்லை, செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். மறக்காமல் நீங்களும் கடம்பூர் சைடெலாம் வந்து என்ஜாய் பண்ணி பாருங்கள். ஆனால் சீரியஸ்லேயே நல்லாவே இருக்குது உண்மையாலுமே. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். சும்மா பசுமையாக இருக்குது, அப்படியே ஐஸ் காற்று மாதிரி இருக்குது ஹேண்டெல்லாம் பட பட. ஐயா பஸ்கார ஐயா பொறுமையாக வாங்க. லாரியா சார் பார்த்து பொறுமையாக வாங்க சார். கொட்டிக்காரன். ஓ லாரி. ஓ ஐயா பார்த்து வாங்க ஐயா. இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹில் ஸ்டேஷனில் பொறுத்தளவு கொஞ்சம் பார்த்து சேஃபாக ரைட் பண்ணுங்கள். ஏன்னா சேஃப்டிலாம் கிடையவே கிடையாது. ஏன்னா திருக்குப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா லோடு ஓவர்லோடாக இருக்கும். பிரேக் அடிச்சாலும் வண்டி கார்னரிங் தானே நிற்காது, லோடுக்கு இழுத்துட்டு தான் வரும். அதனால் கொஞ்சம் பார்த்து சேஃபாக ரைட் பண்ணுங்கள் மக்களே. வாவ் வாவ், சீரியஸ்லி வேறு லெவலில் இருக்குது ஸ்குவாடு. நான் நினச்சி கூட பார்க்கல. கூடி சீக்கிரம் ட்ரிப் நம்ம ஒவ்வொன்றா போட ஆரம்பிச்சிடும். மறக்காம நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணிங்க, அப்போ தான் சின்ன சின்ன அப்டேட்ஸ் எல்லாம் கொடுப்பேன். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. ஆனால் உண்மையிலுமே ரொம்ப எக்ஸைட்டாக இருக்குது.
செம்மையாக இருக்குது.
வாவ்.
நல்ல காற்று.